தற்போதைய செய்தி, தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி, துணை முதலமைச்சர் udhayanidhi stalin பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார் ஆளுநர் ஆர் என் ரவி. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்டறியலாம். வணக்கம் மணிகண்டன், விவரம் என்ன?
தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகம் சார்பில் பதினான்கு பதினான்காவது பட்டமளிப்பு விழா சைதாப்பேட்டையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி மற்றும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் மு க udhayanidhi stalin அவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டாங்க. இதுல வந்து தமிழ்நாட்டின் அதாவது இந்திய அணியில் விளையாடிய பங்கு பெற்ற கூடைப்பந்து வீராங்கனை கூடைப்பந்து வீராங்கனை பால் அனிதா பால் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்வில் வந்து பட்டமளிப்பு விழாவில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூத்தி அறுபது நபர்களுக்கு பட்டமளிப்பு விழா என்பது நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ரவி அவர்கள் இந்த பட்டமளிப்பு விழாவை தொடங்கி வைத்து உடற்கல்வியில் பல்கலைக்கழகத்தில் பயின்ற மூவாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு பட்டமளிப்புகளை வழங்கினார். இதில் பேசிய அனிதா பால்துரை அவர்கள் தமிழ்நாட்டில் விளையாட்டுத் துறையில் அமைச்சர் udhayanidhi stalin, அதாவது துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு ஏராளமான முன்னேற்றங்கள் கண்டுள்ளதாகவும் வீரர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தாங்க. ஆளுநர் முன்னிலையிலேயே தெரிவித்திருந்தார்கள். அதே போல விளையாட்டு வீரர்களை ஊக்கமளித்தும் அவர்களுக்கு தேவையான ஃபண்ட்ஸ், அதாவது நிதிகளை வழங்கியும் அவர்களுக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்களை வழங்கியும் அவர்களை ஊக்குவித்து இந்திய அளவில் இந்திய அளவில் மட்டுமல்லாமல் உலக அளவில் அவர்களை வந்து பங்கு பெற செய்வதற்காக அனுப்பி வைப்பதில் தமிழ்நாடு முதலிடமாக இருக்கிறது அப்படிங்கிறத குறித்து தெரிவித்திருக்கிறாங்க. அதன் வெளிப்பாடாக தான் தற்போது இந்த பாரா ஒலிம்பிக்கில் எட்டு பதக்கங்களும் அதே போல கேலோ இந்தியா போட்டிகளில் இரண்டாவது இடமாக தமிழ்நாடு செயல்பட்டதும் அதையெல்லாம் குறித்து தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் செஸ் ஒலிம்பியாட் போட்டி மிக சிறப்பாக இங்கு நடைபெற்றது. இந்த Formula One street car race போட்டியும் மிக சிறப்பாக நடத்தி முடித்து தமிழ்நாட்டின் பெருமையை உலகெங்கும் தெரிய தெரிய செய்திருக்கிறார் அப்படிங்கிறத குறித்தும் ஆளுநர் முன்னிலையில் மிக பெருமையாகவும் பேசியிருந்தாங்க. அந்த சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்ற அனிதா பால்துரை அவர். தற்போது இந்த பட்டமளிப்பு விழா நிறைவு செய்து அனைவருக்கும் பட்டங்களை வழங்கி தற்போது இந்த பட்டமளிப்பு விழா என்பது நிறைவடைந்திருக்கிறது.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.